இப்போது கடனிலிருந்து தப்பிக்க முடியாது. குவைத்தின் சட்ட அமைப்பு அதை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக்கியது. அரேப் டைம்ஸ் வெளியிட்டது. குவைத் சிட்டி, ஜூலை இருபத்தி இரண்டு. நீதித்துறை அமைச்சகத்தின் புள்ளியியல் மற்றும் ஆராய்ச்சித்துறை வெளியிட்டுள்ள புள்ளிவிவர அறிக்கையில், நீதித்துறை விதிகள் அமலாக்க பொதுத்துறை மே மாதத்தில் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை பதிவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. புதிய அமலாக்க நடைமுறைகள், குறிப்பாக வங்கிக் கணக்கு பறிமுதல் உத்தரவுகளை பயன்படுத்துதல் மற்றும் கடனை செலுத்த தவறியவர்களுக்கு எதிராக கைது வாரண்ட்களை செயல்படுத்துதல் ஆகியவற்றின் செயல்திறனை இது தெளிவாக காட்டுகிறது. புள்ளிவிவர அறிக்கையின்படி, ஒரு மாதத்தில் திணைக்களத்தால் முடிக்கப்பட்ட நடைமுறைகளின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து நாற்பத்து நான்கு ஐ எட்டியது. இந்த நடைமுறைகளில் அதிக எண்ணிக்கையானது ஏழு லட்சத்து இருபத்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றெட்டு அல்லது மொத்த பரிவர்த்தனைகளில் ஐம்பத்து மூன்று புள்ளி நான்கு சதவீதத்துடன் மூன்றாம் தரப்பினரால் செலுத்த வேண்டிய கடன்களை நிர்வாக கைப்பற்றுவதற்கான கோரிக்கைகள் ஆகும். கடனாளியின் விளக்க அறிக்கை நடைமுறைகள் இதுவரை இல்லாத குறைந்த சதவீதத்தை பதிவு செய்துள்ளன, பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று சதவீதம். மூலதன கவர்னரேட் இருபத்தேழு புள்ளி மூன்று சதவிகிதம், ஃபர்வானியா இருபது சதவிகிதம் மற்றும் அஹ்மதி பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவிகிதம் என நடைமுறைகளில் மிகப்பெரிய பங்கை கொண்டுள்ளது என்றும் தரவு காட்டுகிறது. மீதமுள்ள சதவீதங்கள் துறைமுகங்கள், சுலைபியா மற்றும் குவைத் வழக்கறிஞர்கள் சங்கம் போன்ற வெளிப்புற மையங்களுடன் மற்ற கவர்னரேட்டுகளுக்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீத சிறிய பங்குடன் விநியோகிக்கப்பட்டன. பயணத் தடையை பொறுத்தவரை ஒரே மாதத்தில் முடிக்கப்பட்ட நடைமுறைகளின் எண்ணிக்கை எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு ஐ எட்டியது. ஊழல் குவைத் கூட்டுறவு சங்கங்கள் பத்தொன்பது உயர்மட்ட கைதுகள் செய்யப்பட்டன. அரேப் டைம்ஸ் வெளியிட்டது. குவைத் சிட்டி, ஜூலை இருபத்தி இரண்டு. குவைத்தின் உள்துறை அமைச்சகம் முஆ அதன் குற்ற பாதுகாப்பு துறை மூலம் கூட்டுறவு சங்கங்களின் யூனியன் பல உறுப்பினர்கள், ஒரு கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர், ஆறு வணிக நிறுவனங்கள் மற்றும் பதினான்கு தரகர்கள் மற்றும் ஊழியர்கள் அடங்கிய ஊழல் வலைப்பின்னல் கைது செய்யப்பட்டுள்ளதாக செவ்வாய்க்கிழமை அறிவித்தது. முஆயின் மக்கள் தொடர்பு மற்றும் பாதுகாப்பு ஊடகத்துறையின் அறிக்கையின்படி, பல உறுப்பினர்கள் வணிக நிறுவனங்களிடமிருந்து லஞ்சம் பெற்றதற்கான தெளிவான ஆதாரங்களை விசாரணைகள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த கொடுப்பனவுகள் நிறுவனங்களின் தயாரிப்புகளை ஊக்குவிப்பதற்காகவும் கூட்டுறவு நிறுவனங்களுக்குள் அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதற்காகவும் உத்தியோகபூர்வ விதிமுறைகளை மீறும் செயல்களுக்காகவும் செய்யப்பட்டன. சட்டவிரோத நிதியை கையாளுவதற்கும் மாற்றுவதற்கும் பொறுப்பான பல தரகர்களும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் சந்தேக நபர்கள் அனைவரும் ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டனர். கூட்டுறவு சங்கங்களின் நான்கு உறுப்பினர்கள், கூட்டுறவு சங்க நிர்வாகக் குழு உறுப்பினர் ஒருவர், நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவு உறுப்பினர்களுக்கு இடையில் இடைத்தரகர்களாக செயல்படும் மூன்று தரகர்கள், ஒன்றியம் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் ஊழியர்கள் இருவர், சம்பந்தப்பட்ட வணிக நிறுவனங்களைச் சேர்ந்த ஒன்பது ஊழியர்கள் உட்பட இரண்டு வெவ்வேறு வழக்குகளில் மொத்தம் பத்தொன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.